ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து மோதி டைம் கீப்பர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கி கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். முதலில் இந்த விபத்திற்கான காரணம் என்ன? விபத்தை ஏற்படுத்திய நபர் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? உயிரிழந்த நபரின் விவரங்கள் என்ன? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் அருகே பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த டைம் கீப்பர் ஒருவர் நிற்பது தெரியாமல் அஜாக்கிரதையாக ஓட்டி வந்த அரசு பேருந்து வந்து அவர் மீது ஏறியதில் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே பலியான சம்பவம் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே உள்ள கொத்தியார்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. இவர் தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் பல ஆண்டுகளாக தற்காலிக டைம் கீப்பராக பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வழக்கம் போல் இன்று அந்த பகுதியில் நின்றிருந்த போது ராமநாதபுரத்திலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி சென்ற அரசு பேருந்து ஒன்று சென்றுள்ளது. அப்போது டைம் கீப்பர் ராமு நிற்பதை கவனிக்காமல் பேருந்து ஓட்டுநரின் அஜாக்கிரதை காரணமாக அவர் மீது அரசு பேருந்தானது ஏறி இறங்கியுள்ளது. இதில் உடல் முழுவதும் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இது குறித்தான சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அந்த பேருந்தை ஓட்டி வந்த விபத்து ஏற்படுத்திய ஓட்டுநர் அருகில் புறப்படுவதற்கு தயாராக நின்றிருந்த அரசு பேருந்தில் ஏறி தப்பி ஓடியுள்ளார். உடல் நசுங்கி பலியான ராமுவின் உடலை மீட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பிறகு தேவிப்பட்டினம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் டைம் கீப்பராக வேலை பார்த்த நபர் ஒருவர் மீது அரசு பேருந்து ஏற்றி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.